வணக்கம் நண்பர்களே இது ஜோவின் குரலலி வெள்ளிதோறும் ஆன்மீகம் அறிவோம் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி எடுக்கிறேன் வாருங்கள் வீடியோவுக்கு போகலாம் என்னை மட்டும் கடவுள் ஏன் தான் இப்படி சோதிக்கிறானோ தெரியல அப்படி என்ன தான் நான் தப்பு பண்ணினேன் எனக்கு ஒன்றும் புரியலை இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறான் எனக்கு வர்ற கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு நாம் நினச்சி கடவுள் சில நேரத்தில் திட்ட ஆரம்பிச்சுருவோம் ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா கடவுளுக்கே சோதனையும் கஷ்டமும் வரும்போது நம்ம சாதாரணமான மக்கள் நமக்கெல்லாம் வர்றது பெரிய விஷயமா என்ன சரி அப்படி என்ன கடவுளுக்கு பெரிய கஷ்டம் வாங்க இந்த வீடியோவில் முழுமையாக கேட்போம் மகாபாரதத்தில் கர்ணனும் கிருஷ்ணரும் ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க கிருஷ்ணன் பார்த்த கர்ணன் வந்து தன் மனசில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் கொட்டி அவர்கிட்ட வந்து தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்துகிறாரு அவர் வேதனைப்படுத்தக்கூடிய விஷயங்களில் ஒவ்வொன்னா கிருஷ்ணரை பார்த்து கேட்குறாரு அவர் கேட்குற விஷயம் இது அதாவது என்ன சொல்கிறாருன்னா என் தாயார் நான் பிறந்த நேரத்தில் என்னை ஆற்றில் விட்டுவிட்டார் முறை தவறி பிறந்த குழந்தை என்றார்கள் இது என் தவறா அப்படின்னு கேட்குறாரு அது மட்டும் இல்லாம நான் சத்திரியன் அல்ல என்று கூறி துரோணாச்சாரியார் எனக்கு கல்வியை கற்றுத்தரவில்லை இது என் தவறா பரசுராமர் எனக்கு கற்றுக் கொடுத்தார் ஆனால் சத்திரியன் என கூறி நான் படித்த எல்லாவற்றையும் மறக்க என்னை சாபம் கொடுத்தார் இது என் தவறா ஒரு பசு தற்செயலாக என் அம்பு மூலம் தாக்கப்பட்டது அதன் உரிமையாளர் என்னுடைய தவறுக்காக என்னை சபித்தார் திரௌபதியின் நான் தேரோட்டியின் மகன் என்பதற்காக நான் அவமானப்படுத்தப்பட்டேன் ஏன் குந்தி கூட இறுதியாக என் மற்ற மகன்களை காப்பாற்ற மட்டுமே என்னை தேடி வந்தார் இப்படி சுற்றி இருப்பவர்கள் அனைவராலும் வஞ்சிக்கப்பட்ட போது துரியோதனின் அன்பு மூலமாகவே எனக்கு எல்லாம் கிடைத்தது ஆகையால் அவன் பக்கம்தான் நான் இருப்பது எப்படி தவறாகும் என கேட்டான் கர்ணன் கிருஷ்ணன் பதில் கூறுகிறார் கர்ணனுக்கு கர்ணா நீயாவது பரவாயில்லை ஆனால் நான் ஒரு சிறையில் பிறந்தேன் என் பிறப்புக்கு முன்பே மரணம் காத்திருந்தது நான் பிறந்த இரவு அன்றே என் பெற்றோரிடம் இருந்து நான் பிரிக்கப்பட்டேன் நீ சிறுவயதிலிருந்து வயதிலிருந்து வாழ் ரதங்கள் குதிரைகள் வில் அம்புகள் ஆகியவற்றின் இறைச்சலே நீ கேள்விப்பட்டிருப்பாய் ஆனால் நானோ மாட்டு கொட்டகையில் சாணம் வைக்கோல் இவைகளுக்கிடையே வளர்ந்தேன் நடக்க ஆரம்பிக்கும் முன்னே என்னை கொல்ல பல முயற்சிகள் நடந்தன நல்ல கல்வி இல்லை ராணுவ பயிற்சி இல்லை ஆனால் எல்லோரும் நான்தான் நடக்கும் பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்கிறார்கள் நீங்கள் ஆசிரியர்களால் மதிக்கப்படுகிற போது நான் எந்த கல்வியையும் பெறவில்லை நான் பதினாறு வயதில்தான் ரிஷி சாண்ட் சாண்டிபனியின் குறுகுலத்தில் சேர்ந்தேன் நீங்கள் விரும்பிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டீர்கள் ஆனால் நானோ நான் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்யாமல் என்னை நேசித்த பெண்களை மேலும் கொடியவர்களிடம் இருந்து நான் காப்பாற்றிய பெண்களை திருமணம் செய்து கொண்டேன் ஜராசனியிடம் இருந்து என் மக்களை காப்பாற்றுவதற்காக யமுனா நதிக்கரையிலிருந்து கடலிலிருந்து தூரத்திலிருந்து என்னுடைய முழு சமூகத்தையும் நகர்த்த வேண்டியிருந்தது நான் ஓடிப்போன ஒரு கோளை துரியோதனன் போரில் வெற்றி பெற்றால் உனக்கு நிறைய பொருள் நாடு சேனை கௌரவம் கிடைக்கும் ஆனால் பஞ்ச பாண்டவருடன் சேர்ந்து யுத்தம் செய்தால் எனக்கு என்ன கிடைக்கும் கண்ணன் தான் இந்த போருக்கு காரணம் என்ற குற்றச்சாட்டு மட்டுமே மிஞ்சும் கர்ணா ஒன்றை நினைவில் வைத்துக்கொள் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் சவால்கள் உள்ளன வாழ்க்கை எப்போதுமே எளிதாகவ இருந்ததில்லை ஆனால் மனசாட்சி படி தர்மத்தின் பால் நிற்பதே சரியானதாகும் எத்தனை முறை நாம் ஏமாற்றப்பட்டோம் எத்தனை முறை நாம் அவமானப்படுத்த எத்தனை முறை வீழ்ச்சி அடைகிறோம் என்பது முக்கியமானது அல்ல அந்த நேரத்தில் நாம் எப்படி மீண்டு எழுந்தோம் என்பதே முக்கியமானது நம் வாழ்க்கையில் நடக்கும் தவறுகள் நம்மை தவறான பாதையில் போவதற்காக உரிமையை கொடுக்கவில்லை எப்போதும் கொள் வாழ்க்கை என்பது ஒரு பாதை சில நேரங்களில் கரடு முரடாக இருக்கலாம் அதை கடப்பது நம் காலணிகளால் அல்ல நாம் எடுத்து வைக்கும் அடிகள் மூலமே அனைத்தும் கலந்துதான் வாழ்க்கை இங்கு எல்லாம் சரியாக அமைந்த வாழ்க்கை யாருக்கும் இல்லை நண்பர்களே கிருஷ்ணன் கர்ணனுக்கு சொன்ன அத்தனை அறிவுரைகளும் சாதாரணமான மனிதர்களாகிய நமக்கும் பொருந்தும் அவர் வழிகாட்டுதலில் நாமும் பயணிப்போம் நல்லதே நடக்கும் இது நான் படித்த கதையில் ஒன்று விஷயத்தான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன் அடுத்த வெள்ளிக்கிழமை வேறொரு ஆன்மீக உரையாடலில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி